இருக்கிறார். அவர் அவரை கழுத்து வேற உடம்பு வேற பிரிச்சு எடுக்கிறாங்க. ஒரு யானைய கழுத்து வேற உ- உடம்பு வேற பிரிச்சு எடுக்கிறாங்க. அப்ப அந்த நந்தி மனித உடலை மனித அஹ், உடலையும் யானையோட தலையையும் வைக்கிறாங்க. அதான் பிள்ளையார். அதை தான் நம்ம இப்ப எல்லா இடத்துலயும் பாக்குறோம். யானை தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். இதுக்கு பேர் பிள்ளையார். அடுத்தது அதுல மனித தலை இருக்குது இல்லையா, மனித தலை யானையோட உடம்பு இருக்குது இல்லையா, ரெண்டையும் சேர்த்து பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி ரெண்டையும் சேர்த்து மனித தலை யானை உடல் ரெண்டையும் சேர்த்து அது- அதற்கு பேரு கணபதினு பேர் வைக்கிறாங்க. இந்த ரெண்டும் உருவாக்கும் போது அருவுருவமாக, அருவுருவம்னா என்னன்னா அஹ், தொட்டு பார்த்தா ஒரு ஷேப் இருக்கும், தொடலாம். ஆனா கண்ணு மூக்கு வாயின்னு உருவம் மாதிரி இருக்காது. அதான் நீங்க பிள்ளையார பிடிச்சு வச்சிருக்காங்க பாத்திருக்கீங்களா? ஒரு பிள்ளையார அஹ், சாணத்துல பிடிச்சு வைப்பாங்க, சந்தனத்துல பிடிச்சு வைப்பாங்க, மஞ்சள்ல பிடிச்சு வச்சு மேல ஒரு அஹ், அருகம்புல்ல சொருகி வச்சிருப்பாங்க. அது வந்து அருவுருவம். இந்த மூணுமே அஹ், ஒரு மனித தலை யானை உடலை போடும்போது கணபதி வர்றார், ம- யானை தலை மனித உடல் வரும்போது பிள்ளையார் வர்றார். இந்த மூணு பேருக்கும் மூன்று தனித்தனியான குணாதிசயங்கள் இருக்கின்றன. பிள்ளையார் யாருன்னா எல்லாத்துக்கும் ஆரம்பமாக இருக்கக்கூடியவர் பிள்ளையார். தொடக்கத்தில் தொடக்கம், பிகினிங் ஆஃப் the beginning, அவர் தான் பிள்ளையார். அதனால தான் எந்த செயலை செய்யணும்னாலும் பிள்ளையார வேண்டிக்கிறோம் முதல்ல. இந்த மனித தலை யானை உடல்ல இருக்கிற ஒரு பேரு கணபதின்னு பார்த்தா அவர்கள் கண கணங்களின் தலைவர். அதாவது அசுர சக்தி, அஹ், இந்த மாதிரியான அரக்க சக்தி, அசுர சக்தி இதெல்லாம் அழிக்கணும்னா கணபதி தான். அங்க போய் போரிட்டு ஜெயிக்கிறவரெல்லாம் இந்த கணபதி தான். அடுத்தாற் போல வினைகள், நம்ம செய்யற செயல்கள் எல்லாத்துக்கும் வெற்றியை கொண்டு தருபவர் விநாயகர். பிடிச்சு வச்சது நம்ம அந்த மஞ்சள்ல ஆஹ், சந்தனத்துல எல்லாம் பிடிச்சு வைக்கிறவ அவரும் விநாயகர். எந்த தொழிலையும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியவர். ஸோ வெற்றியை கொடுக்கக்கூடியவர் விநாயகர், தொடக்கமாக இருக்கக்கூடியவர் பிள்ளையார். அசுர சக்தி ரொம்ப தீவிரமான பிரச்சனைகள் இருக்குது, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது, பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னா உலகத்துக்கே பிரச்சனை இருக்குது, எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவர் கணபதி. மூன்று கடவுளர்கள் இருக்கிறாங்க. நீங்க நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பிள்ளையாரை எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். யானை தலை மனித உடத்துல இருக்கிறார். இந்த மனித தலை யானை உடல் இருக்கிறவரை ரொம்ப அரிதா தான் பார்க்க முடியும். அதுவும் என்ன வச்சிருப்பாங்கன்னா நரமுக விநாயகர்னு வச்சிருப்பாங்க. நரன்னா மனிதன் அர்த்தம். நரமுக விநாயகர், விநாயகர் தான், ஆனா நரமுகத்தோட மனிதன் முகத்தோட இருப்பார். அப்படியே நரமுக விநாயகர் ஒரு நாலஞ்சு இடங்கள்ல இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, சிதம்பரத்துல ஒரு கோயில் இருக்குது நரமுக விநாயகர். ஆனா அந்த நரமுக விநாயகரை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலே முகம் மர மனுஷ மாதிரி இருக்கணும், உடம்பு யானை மாதிரி இருக்கணும். ஆனா அங்க நர நரமுக விநாயகர் வச்சுட்டு உடம்பு கை கால் முழுசுமே மனுஷ மாதிரியே இருக்கிறவர் தான் உள்ள வச்சிருக்காங்க, சிலையில வச்சிருக்கிறாங்க. நரமுகம்னா முகம் மட்டும் தானே மனிதனா இருக்கணும், உடம்பு முழுசா இருந்துச்சுன்னா நர விநாயகர்னு பேர் வச்சிருக்கணும். பேரு நரமுக விநாயகர்னு வச்சிருக்காங்க, சிலை முழுசு நர விநாயகரா இருக்கு. அது ஒண்ணுதான் அதுல தப்பா இருக்குது. நரமுக விநாயகர், நர முகம் மட்டும்தான் உட மனிதனாக இருக்க வேண்டும். இதுதான் நம்ம சொல்றதுக்கு உண்டான அடிப்படை சாட்சி. இப்படி இருந்திருக்குது, வணங்கி இருக்கிறாங்கிறது. ஆஹ்.